வணக்கம். திருச்செந்தூர் முருகனின் திருப்புகழ் நாற்பத்தி எட்டாவது பாடல் கேட்டு அண்ணலின் அருளை பெறுவோம். தோலோடு மூடிய கூரையை நம்பி பாவைய தோதக லீலை நிரம்பி சூழ்பொருள் தேடிட ஓடி வருந்தி புதிதான தூதோடு நான்மணி மலை பிரபந்த கோவையுலாமடல் கூறியெழுந்தி தோமுறு காளையர் வாசல் தோறும்பு கலமாறும் காலனை வீணனை நிதி கேடும் பொய் கோளனை மானமேல் ஆவழி நெஞ்ச காதக லோபவரு தாவனை நிந்தை புலையோனை காரண காரிய லோக பிரபஞ்ச சோகமேலாமர வாழ்வுற நம்பீர் காசரு வாரிமை ஞானத்தவம் சற்றருளாதோ பாலன மீது மனான்முக செம்பர் பாலனை மோத பரதன பண்ட பாரிய மாருதி தோல்மிசை கொண்டுற்ற மராடி பாவியிராவண நார்த்தலை சிந்தி சீரிய வீடனர் வாழ்வுற மன்றர் பாவையர் தொல்புணர் மாதுலர் சிந்தை கினியோனே. சீலமுலாவிய நாரதர் வந்தோர் ஈதிவள் வாழ்புன மாமென முந்தி தேமொழி பாலித கோமள இன்ப கிரித்தோய்வாய் சேலோடு வாழைவர் ஆள்கள் கிளம்பி தாருகொள் பூகமளாவிய இன்ப சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே. சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே. சீரலை வாய்நகர் மேவிய கந்த பெருமாளே. பாடலை கேட்டு முருகனின் அருளை பெறுவோம். நன்றி, வணக்கம்.